தனுசியா. நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் இருந்து, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்பிலியபுரம் ஒன்றிய த பாதர்பேட்டையில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றோம்.
என் பெயர் மா பவித்ரா.
என் பெயர் சிவகிருஷ்ணிகா.
என் பெயர் தி ஜனனி.
என் பெயர் சே பிரீத்தி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கடல் நீரை எப்படி குடிநீராக மாற்ற போகிறோன்னு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து நாலு செவன் அப் வாட்டர் can, அப்புறம் ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து அதோட நீர் நீர் உப்பு வடிகட்டி, குடிநீர், நீ உப்பு நீர் பிரித்தல், கடல் நீர் எடுத்து எழுதி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி ரெண்டு வாட்டர் can எடுத்திருக்கோம். அதை வந்து இவங்க ஊற்றுவாங்க, கடல் நீரில் ஊற்றுவாங்க. ப பைத்ரா ஊற்றுறது வந்து கடல் நீர், உப்பு அதிகமாக ஊ இருக்கிற நீர். நீர் உப்பு வடிகட்டியிலிருந்து போவோம். இப்போ நீர் உப்பு நீர் பிரித்தலில் போய் குடிநீருக்கு போயிடும். இது வந்து உப்பெல்லாம் வடிகட்டிரும். இது வந்து நல்ல தண்ணியை தனியாக, உப்பு தண்ணியை தனியாக பிரிக்கும். இப்போ நல்ல தண்ணி இந்த சைடு போகும், உப்பு தண்ணி இந்த சைடு போகும். நன்றி.